தில்லியை இந்தூருக்கு அனுப்பிச்சார். தில்லியாலே ஏற்படுத்தப்பட்ட ஊர் தில்லை. தில்லி இங்கு வந்து தான் ஒரு காந்தார மரமாக பறந்து நிற்க அந்த மரத்தினுடைய அடியிலேயே பெருமாள் சயனிச்சென்றிருக்கார். திருமங்கையாழ்வார் மூன்றாம் பத்து முதல் திருமொழி ரெண்டாம் திருமொழி ரெண்டாலையும் பாடியிருக்கார். காயோடு நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயோடு நின்று தவம் செய்ய வேண்டா திருமார்பனை சிந்தையுள் வைத்து மென்பீர் வாயோது வேதம் மல்கின்ற தொல்சீர் மறையாளர் நான்கும் முறையால் வளர்த்த தீயோங்க ஓங்க புகழோங்கு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. திருச்சித்திரகூடத்துக்கு போய் சேருங்கோள்னு கூறுகிறார். இனி பெருமாள் எப்படி எழுந்துள்ளிருக்கார் பார்ப்போம். அற்புதமான சயன திருக்கோலம். உள்ளே பெருமாள் சயனத்தில் உள்ளார். சயன திருக்கோலத்தில் மூலவர் கோவிந்தராஜ பெருமாள் அத்புத சயனம், போக சயனம், யோக சயனம் தன் நான்கு திருக்கரங்களோடே சயனித்துக் கொண்டிருக்கிறார். ஏழு மலையைப் போலவே அந்த பெருமாள் அங்கே சப்தகிரி வாசன், அங்கே ஏழு மலை, இங்கே இந்த பெருமாளுக்கு